ஹாய், ட்ரை கலர் பூரி ஸ்கிட் ஸ்பெஷலாக என்னன்னு பார்க்கலாம். ஒரு 3 பார்ட்டிஷியனாக கோதுமை மாவு எடுத்துக்கணும். அதை வந்து நல்லா அதில் குழி போட்டுட்டு பாலக்கீரையை பிளான்ச் பண்ணி அது ஒரு பார்ட்டிஷனில், பீட்ரூட்டோட எசன்ஸ் ஒரு பார்ட்டிஷனில், மஞ்சள் கலர் எல்லோக்காக மஞ்சள் கலர் மஞ்சள் பொடி போட்டு அதை கோதுமை மாவு நல்லா பிசைஞ்சு அதை எடுத்து இந்த மாதிரி சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு ஸ்லைஸ் வச்சு அதை மொத்தமாக தேய்ச்சி அதுக்கப்புறம் அதை உருட்டி அதை வந்து இந்த மாதிரி நைஃபால் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒவ்வொரு இது சின்ன சின்ன பார்ட்டிஷனாக தேய்க்கும் போது நமக்கு வந்து டிசைன்ஸ் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இது கிட்ஸுக்காக, கீரை வந்து சாப்பிடாதவங்களுக்கு, பீட்ரூட் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து ஹெல்தி இல்லை இருந்தாலும் சரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக கொடுக்கலாம். அதுக்காக ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். உங்கள் கிட்ஸுக்கும் இந்த மாதிரி எதுலையாவது கீரை பீட்ரூட்டு அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதையும் ட்ரை பண்ணுங்கள். Tri colour puri. Thank you guys.